ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் வள்ளி அருணா. இது பாருங்கள், பார்க்கும் போதே உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கும். சீம்பால் தான். சீம்பாலில் இந்த பால்கோவா மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து அவ்வளோ ஒரு சத்து. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். ஒரு முக்கால் லிட்டர் கிட்ட சீம்பால் வந்து கிடச்சிது. இது பாருங்கள், நார்மலான ஒயிட் கலரில் இருக்காது, கொஞ்சம் திக்காக இருக்கும். இப்போ நம்ம வந்து எப்படி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் தாய்ப்பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தாய்ப்பால் தான் வந்து குழந்தைக்கு வளர வளர எல்லா சத்துக்களையுமே கொடுக்கக்கூடியது. அது மாதிரி இந்த மாடு கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாள் கொடுக்கக்கூடிய பால் தான் அந்த சீம்பால். இது எல்லாத்தையும் வந்து கன்று குடித்தாலும் அது வந்து கன்றுக்குட்டி வந்து குடித்தோன்னா அதுக்கு வந்து டிசென்ட்ரி மாதிரி ஆகும்னு சொல்லுவாங்க. அப்படி ஆனால் கூட அதில் வந்து நிறைய வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் ஜீரணப்படுத்தக்கூடிய சக்தியும் அதிகமாக இருக்கிறதுனால அந்த கன்றுக்குட்டிக்கு வந்து அதை வந்து கொடுப்பாங்க. அது போக எக்ஸ்ட்ரா இருக்க பாலை வந்து வீட்டில் இருக்கவங்க இந்த மாதிரி காய்ச்சி சாப்பிட்லாம். இப்போ இந்த பால் வந்து திரியிற தன்மை அடுப்பில் வச்சோடனே திரிஞ்சு போயிடும். அதனால தான் அதில் வந்து காஃபி டீ இதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோதுக்கு ஊற்றிருந்தேன் பால். இப்போ வந்து திரிஞ்சு இந்த பாருங்கள் இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த நீர் சத்தெல்லாம் போகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். கரண்டி இல்லைன்னா கட்டி போட்டுரும். இந்த மாதிரி கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா தண்ணியெலாம் வந்து பாருங்கள் இந்த மாதிரி வற்றி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அதில் வெல்லமும் ஏலக்காயும் போட்டுக்கலாம். நான் அன்றைக்கி வெல்லம் போடலை, ஒயிட் சுகர் தான் வந்து போட்டிருக்கேன். ஒயிட் சுகரும் ஏலக்காயும் போட்டு கிண்டிகிட்டே இருந்தால் நம்ம அந்த பால்கோவா ஸ்டேஜில் வந்து வந்துடும். சூப்பராக இருக்கும். இதில் என்ன மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு வந்து கிடைக்கும். அதிகமாக புரதம் இருக்குது. அதோட சிறந்த மலமிளக்கியாக வந்து யூஸ் ஆகுது. இது வந்து இந்த சீம்பால் வந்து நம்ம மனிதர்கள் வந்து அடிக்கடி வந்து சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்மளோட முதுமையே வந்து குறைஞ்சி வந்து இளமைத்தன்மை வந்து உடலில் வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவ்வளோ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த சீம்பாலை வந்து நீங்கள் எங்கே வந்து கிடைச்சாலும் இப்போல்லாம் வந்து முன்னெல்லாம் சேல் பண்ண மாட்டாங்க, இப்போ சேல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிடைச்சதுன்னா வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய பொருள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீம்பால் தான். ஸோ ஆரோக்கியமே அவசியம். Thanks for வாட்சிங். Thank you.